வணக்கம். குலசேகரன் பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா திருவிழா 2024. கடந்த ஆண்டு நம்ம செட்டில் நடந்த சுவாரஸ்ய நிகழ்வுகளை தசரா சுவாரஸ்ய நிகழ்வுகள்னு உங்களோட பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறேன். கடந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் திருவிழா அன்னைக்கு கடற்கரைக்கு கும்பம் எடுக்க போனதிலிருந்து கடற்கரையில் நடந்ததிலிருந்து அம்பாளுடைய சன்னதிக்கு வந்ததிலிருந்து நடந்த ஏகப்பட்ட நிகழ்வுகளை சுவாரஸ்ய நிகழ்வுகளாக உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் திருவிழாவிலிருந்து நம்ம செட்டில் எப்போவுமே ரெண்டாம் திருவிழாவிலிருந்து 10ஆம் திருவிழா வரைக்கும் அன்னதானம் வெகு விமர்சையாக நடைபெறும். ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு சில சுவாரஸ்ய நிகழ்வுகள் நடக்கும். காய்கறி வெட்டிக்கிட்டு இருப்போம், ஏதாவது பேசுவாங்க வைப்பாங்க, சுவாரஸ்ய நிகழ்வுகள்னு ஏதாவது ஒன்று போய்கிட்டே இருக்கும். இந்த பக்கம் பசங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டே வேறு ஏதாவது பேசுவாங்க. இந்த மாதிரி காளிச்சாமி பெரும்பாலும் சாமி சிவப்பு பரிசா கருப்பு பரிசான்னு என்னத்தையாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே சுவாரஸ்யமாக போய்கிட்டு இருக்கும். சில நேரங்களில் சில மனஸ்தாபங்கள் கூட வந்துடும். இந்த மாதிரி நிறையா நிகழ்வுகள் நடக்கும். அதில் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லும்படியான ஒரு சில சுவாரஸ்ய நிகழ்வுகளை இந்த பதிவில் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு கரெக்டாக ஒரு 9 மணிக்கெல்லாம் அடுப்பு பற்றச்சி ஒரு 12 to 1க்குள்ளே பூசை வைக்கிற மாதிரி இருக்கும். நாலாம் திருவிழா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 8:30க்கெலாம் தூத்த ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ நாங்கள் சாமிமார்கள்லாம் என்ன சாமியாடி காலையிலே மழை வந்து வெளு வெளுன்னு வெளுத்துரும் போலையப்பா, இன்றைக்கி அன்னதானம் எப்படி செய்ய, என்ன யாது, அடுப்பை வேறு பக்கம் மாற்றிடுவோமா, மழை பெய்யாத இடத்துக்கு மாற்றி அடுப்பை அங்கே போட்டு வேலையை ஆரம்பிச்சிருவோமான்னு சொல்லி ஒரு சில சாமிமார்கள் விரவெல்லாம் எடுத்து செட்டுக்குள்ளே போடுதாங்க. ஏன்னா செட்டு போட்டிருக்க இடத்துல மழை துள்ளி விழாது இல்லையா. அப்புறம் பார்க்குறோம், இல்லை சாமி பெருசாக மேகம் ஒன்றும் இல்லையே, நீங்கள் சாமியை கும்பிட்டு அடுப்பை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி நம்ம சாமியாடி சொல்கிறாப்புல. சரிப்பா அப்படின்னு சொல்லி நேராக காளிப்பறைக்குள்ளே போயிட்டு, அம்மா தாயே நல்ல மாதிரி எப்பவும் போல் அடுப்பு பற்றச்சு நல்லா உனக்கு பூசை சிறப்பாக முடியணும், பூஜை முடிஞ்சதும் மழை வெளு வெளுன்னு வெளுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மான்னு சொல்லி சாமியை கும்பிட்டுட்டு வந்து இங்கே வந்து அடுப்பை பற்றச்சோம். பற்ற வைக்கும் போதும் பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படி ஒரு லேசு தூத்தல் மாதிரி தூத்திக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அடுப்பை பற்றச்சி விட்டாச்சு. கத கதான்னு அடுப்பு எரியுது. அரிசி அள்ளி போட்ட மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்சம் அந்த தூரெல்லாம் நின்று போச்சு. அதுக்கப்புறம் நல்லாவே பயங்கரமாக வெயில் அடிக்க ஆரம்பிச்சிட்டு, நல்ல வெயில், வெயில்னா வெயில், சரியான வெயில் அடிக்க ஆரம்பிச்சிட்டு. அதுக்கப்புறம் கரெக்டாக 12:30க்கெலாம் பூசை வச்சோம். பூசை வச்சு சாமி ஆட்டங்கள்லாம் முடிஞ்சு எல்லாருக்கும் பிரசாதம் விபூதி குங்குமம்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ரைட்டு இனி எல்லாரையும் சாப்பிட சொல்லுவோன்னு சொல்லி எல்லாரும் போய் உட்காந்துருக்குறாங்க. மொத பந்தி இலை போட்டு சோறு வச்சு சாம்பார் ஊற்றி இருக்கிற மழை, மழைன்னா மழை, சரியாவுல மழை. அது வந்து ரொம்ப அம்பாள் வந்து அவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்து, இதில் என்ன விஷயம்னா வெயில் அவ்வளோ வெயில் அடிச்சுது. ஒரு 2 நிமிஷம் தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. வெயில் எங்கே அடித்த வெயில் எங்கே போச்சுன்னு தெரியல. மழைன்னா மழை, சரியாவல மழை. அந்த மழையோட மழையாக நம்ம ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம். சரியாவல மழை, இப்போ தான் அன்னதான பூசை எல்லாம் முடிஞ்சுது, எல்லாரும் சாப்பிட தான் உட்காந்துருந்தாங்க. ஆனால் சாப்பிட்றவங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. ஏன்னா கோயில் அம்மன் கோயில் செட்டுக்குள்ளே உட்காந்து தான் சாப்பிடுவோம். அன்னதானம் க்ளீனாக நடந்துகிட்ருக்கு. மழைன்னொடனே டக்குன்னு சாமிமார்கள் எல்லாம் ஓடி போய் பந்தல் நம்ம தட்டியில் தானே போட்டிருப்போம், அதனால் மேலே போய் தார்பாயெல்லாம் போட்டு காளிப்பறைக்குள்ளே சாமி படங்கள்லாம் நனையாதபடி ஜம்முன்னு தார்பாயெல்லாம் போட்டு விட்டுட்டு சாமிமார்கள் எல்லாமே நனைஞ்சிட்டோம். இருந்தாலும் சாமி வந்து நமக்கு அன்னதானத்திற்கு எந்தவித இடைஞ்சலும் இல்லாதபடி அந்த மலையை அப்படி நிறுத்தி வச்சு அந்த பூசை முடிஞ்சு, அதுவும் அந்த பூஜை நடந்துக்கிட்டு இருக்கும்போது மழை வந்திருந்தா கூட நனைஞ்சிக்கிட்டு எத்தனை பேர் சாமி கும்பிடுவாங்கன்னு தெரில. நம்ம சாமி பூஜை வைக்கிறவங்களே நம்ம எத்தனை பேர் நனைஞ்சிக்கிட்டு வைப்போங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் அத்தனை அந்த பூஜை முடிஞ்சு பிரசாதம் கொடுக்குற வரைக்கும் அவ்வளவு பொறுமையாக இருந்து மழை வெளு வெளுன்னு வெளுத்துச்சு பாருங்க. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகள். அம்பாளுடைய அருளின்றி ஒன்றுமில்லை தான். அதே போல் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம சாமி மாதிரி வந்து அடுப்பு பற்ற வைக்கிறாங்க. யாராவது ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஒவ்வொரு நாளும் அடுப்பு பற்ற வைப்போம். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அடுப்பு வழக்கம் போல் காலைல ஏற்றலான்னு பார்த்தா ஏற்ற முடியல. எப்போவுமே காளிப்பறைக்குள்ளேருந்து கற்பூரம் எடுத்துகிட்டு வந்து கற்பூரத்தில் கொளுத்தி தான் அடுப்பு நம்ம ஏற்றுவோம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பு ஏற்றவே முடியல. அப்புறம் இன்னொரு சாமி வந்து அவர் பற்றச்சி பார்க்குறாப்புல, அவர் பற்றச்சும் ஏற்ற முடியல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டு சாமிமார்களுக்குமான ஒரு சின்ன சாமி பற்றி அப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த மாலை போடக்கூடாது, இந்த மாலை போடக்கூடாதுன்னு சொல்லி மண்டவட்டு மாலை அப்புறம் அது இதுன்னு சொல்லி ஒரு ஒரு விஷயங்களை போயிட்டு இருந்துச்சு. இந்த வேஷத்துலேருந்து அந்த வேஷத்துக்கு மாறினது வச்சதுன்னு பொதுவாக அப்படியே ஒரு ஒரு விஷயங்கள் பேசும்போது பார்த்திங்கன்னா டக்குன்னு கொஞ்சம் மனஸ்தாபம் ஆகி சாமிமார்கள் ரெண்டு பேரும் கோவப்படுற மாதிரி ஒரு இதெல்லாம் ஆகி போச்சு நடந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு சாமிமார்களுமே காளிப்பறைக்குள்ளே போய், எம்மா என்ன அடுப்பு பற்ற வைக்கவே முடியல, நேற்று மழையோட மழையாக அவ்வளவு கத கதான்னு அடுப்பு எரிஞ்சிக்கிச்சு, இன்னைக்கு நல்ல வெயில் அடிக்க அடுப்பு பற்ற வைக்க முடியலையம்மா, சரி நாங்கள் இந்த மண்டவோடு மாலை பற்றி பேசினது அப்புறம் வேஷத்தை மாற்றினது வச்சுனது இதெல்லாம் அது பொதுவாக பேசினோம்மா, ஒரு சின்ன அவர் அந்த சாமி எதுவும் கோவப்பட்டு வந்தாலும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே காளிப்பறைக்குள்ளே போய் மன்னிப்பு கேட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து அடுப்பை ஏற்றுனாங்க. அடுப்பு அற்புதமாக எரிய ஆரம்பிச்சுது. இந்த மாதிரிலாம் நிறையா விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் ஒரு நம்ம அதை கொஞ்சம் மறுநாள் யோசித்து பார்க்கும்போது தான் புரியவே வரும். அதாவது அம்பாள் வந்து சும்மா மனஸ்தாபப்படாதீங்கப்பா, ஒற்றுமையாக இருந்து எல்லாம் செய்யுங்க அப்படிங்கிறத உணர்த்துறா பார்த்தீங்களா. அந்த ஒரு அக்னி எப்பவுமே பற்றக்கூடியது. கற்பூரம் ஒன்றுலாம் வைக்க மாட்டோம், ஒரு 2-3 கற்பூரம் எடுத்துகிட்டு வந்து தான் அடுப்பு பற்ற வைப்போம் எப்போவுமே. ஒரு நாளும் அடுப்பு இந்த மாதிரி பற்ற வைக்காமலே போகாது. கற்பூரம் வச்சா கற்பூரம் எரியுது, விரவுல பிடிக்கவே மாட்டேங்குது. அதெல்லாம் நம்ம வந்து மறுநாள் அல்லது ராத்திரி தூங்கும்போது கொஞ்சம் யோசித்து பார்க்கும்போது, ஆமாம் இன்னைக்கு இந்த சாமிமார்களுக்குள்ள இந்த மாதிரி ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சு, கரெக்டாக அவங்க தான் இன்னைக்கு அடுப்பு பற்ற வைக்க வந்தாங்க, இப்படி ஒரு இது ஆயிடுச்சுங்கன்னும் போது அதெல்லாம் நினைக்கும் போது அம்பாள் நமக்கு எப்படியெல்லாம் ஒரு ஒரு விஷயங்களையும் உணர்த்துறான்னு சொல்லி ரொம்ப இதெல்லாம் ஒரு அது உணரும் போது தான் அதெல்லாம் தெரியும். ஓ, இது ஒரு சாதாரண விஷயமா ஒரு சிலர் நினைக்கலாம். ஆனால் அதை அந்த இடத்துல இருந்து நம்ம அதை உணரும் பொழுது தான், ஏ அம்பாள் நமக்கு எப்படியெல்லாம் நின்று, டே சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இப்படி மனஸ்தாபப்படாதீங்கடா, செட்டு பிரிஞ்சிரும், இந்த மாதிரி சின்ன விஷயத்துல தான் ஆரம்பிக்கிறது, நான் தனியாக போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால ஒற்றுமையாக இருங்கடாங்கிறத ஒற்றுமைக்கு அம்பாள் எப்படி ஒரு இது உணர்த்திருக்கிறான்னு சொல்லி அப்புறம் ரெண்டு சாமிமார்களுமே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு சாமிமார்களுமே அந்த விஷயத்தை அதாவது அவரவர்கள் விருப்பம்ப்பா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே விட்டுட்டாங்க. அதுபோல் பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே வருஷம் வருஷம் சாமிமார்கள்ட்டெல்லாம் சொல்லக்கூடியது, எப்போ நம்ம இந்த ஒரு 10 நாட்கள் பச்சரிசி சாதம் சாப்பிட்டு ஒரு நேரம் விரதம் கடைபிடிக்கிறது இல்லை அன்னதானம் அப்படிங்கிறதுனால. அதனால் அன்னதானத்தை மதியம் மட்டும் சாப்பிடுங்கப்பா, மீதி இருக்குன்னு சொல்லி ராத்திரிலாம் சாப்பிடாதீங்க, ஒரு 3 மணி 4 மணி வரைக்கும் பாருங்கள், மற்றபடி யாரும் வீட்டுக்கு கேட்டாங்கன்னா கொடுத்துருங்கப்பா அப்படிம்பேன். நம்ம சாமிமார்களும் ஆ சரி சரி அப்படிம்பாங்க. எப்படியும் ஒரு பேஷன் சாப்பாடு ஒரு வாளி சாம்பார் காலிப்பறைகளை எடுத்து வச்சுருவாங்க. நைட்டுக்கு ஸ்கூல் போன சாமிமார்கள் அல்லது யாருக்காவது சாப்பிட்றவங்க சாப்பிடட்டும் சாமின்னு சொல்லி எடுத்து வச்சேன்னு சொல்லி எடுத்து வச்சுருவாங்க. நம்ம இந்த வருஷமும் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாம் திருவிழா அன்னைக்கு, அதாவது முத நாள் அன்னதானம் வச்ச அன்னைக்கே சொல்லியாச்சு. பார்த்திங்கன்னா நம்ம ஆட்கள் ஒரு பேஷன் சாப்பாடு ஒரு வாளி குழம்பு உள்ளே எடுத்து வச்சுருக்காங்க. அன்னைக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே பறையில் ஆட்கள் இருப்போம், அங்கங்கே படுத்து கிடப்போம்னு வைங்களேன். மாடு காலிப்பறைக்கு உள்ளே தான் வச்சுருக்காங்க. மாடு வந்து கரெக்டாக அந்த ஒரு பேஷன் சாப்பாடை தின்னுட்டு போயிட்டு காலிப்பறைக்குள்ளே படப்பில் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் இருக்குது, வாழைப்பழத்தை திங்கல. படப்பு 3 சாமிகளுக்குமே, அம்பாளுக்கு காளிக்குன்னு சொல்லி 3 படப்பு காலிப்பறைக்குள்ளே போட்டிருப்போம். படப்புல உள்ள சோறையுமே மாடு வந்து திங்கலை. ஒன்லி அந்த ஃபேஷனில் இருந்த சாப்பாடை மட்டும் சாப்பிட்டுட்டு போயிருக்குன்னா பார்த்துக்கிடுங்க. அப்புறம் நம்ம ஆட்கள் அன்னைக்கு பூரா ராத்திரி ஒருத்தனும் சாப்பிடாம எல்லாம் அந்தந்த ஆளை படுத்து தூங்கினாங்க. அப்புறம் உடனே நம்ம வந்துட்டு அன்னைக்கு ராத்திரி அப்பா இதுக்கு தான் சொல்கிறது, ஒரு நேரம்னா ஒரு நேரம் சாப்பிடுங்கன்னு சொல்லி அம்பாளும் புரிய வச்சுட்டா, புரியுதா? அதனால் இனிமேல் யாரும் எடுத்து வைக்கிற சோழியை விட்டுருங்க, மத்தியானம் ஒரு நேரத்து சாப்பாடு சாப்பிட்டுக்கணுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஒரு சிலர் ஆமாம் கரெக்டு தானே, என்ன ராத்திரிக்கு எடுத்து வச்சது இல்லாமல் ஆயிட்டுலா அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு சிலர் எவனோ பறைய திறந்து போட்டு போயிருக்கான், மாடு வந்து தின்னுட்டு போயிட்டியா, இதெல்லாம் ஒரு இதாக சொல்லி அம்பாள் சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்கயா, பசிக்கிறவன் சாப்பிட்டு போட்டியா, நீங்கள் சாமிமார்கள் காளிச்சாமிகள் ஒரு நேரம் சாப்பிட்டு வரதான் இருங்க, நாங்கள்லாம் மாலை போட்டு காப்பு மட்டும்தான் கட்டுற ஆட்கள், நாங்கள்லாம் சாப்பிட தான் செய்வோம்னு சொல்லி சில குரூப்பு அப்படின்னு பேசுவாங்கன்னு வைங்களேன். இதெல்லாம் நினச்சி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆமாம் அம்பாள் வந்து நமக்கு உணர்த்ததானே செய்கிறா அப்படிங்கிற புரிதல் நம் மனதில் வரும். ஒரு நேரம்னா ஒரு நேரத்தோட நம்ம நிறுத்திக்கிடுவோம். இந்த மாதிரி தான் அம்பாள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உணர்த்துவா. மற்றபடி எல்லா விஷயங்களுக்கும் நேரடியாக சாமி வந்து சொல்லட்டும் நான் கேட்டுக்கிறேன், சாமி வந்து சொல்லிச்சா அப்படின்னு இருக்கக்கூடாது. சில விஷயங்களை இப்படி இப்படி அம்பாள் உணர்த்துறா அப்படின்னு சொன்னால் அதை புரிந்து கொண்டு அதற்கேற்றார் போல நடந்து கொள்வோம். இந்த மாதிரி அன்னதான நாட்களில் நிறையா சுவாரஸ்ய நிகழ்வுகள் நடந்தது. அதில் குறிப்பிட்ட சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். அடுத்த பதிவில் நம்ம ரொம்பவே பதறி போனோம். நான் உங்களை தேடி போலீஸ் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய இது. அதை அடுத்த பதிவில் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.